Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்க தென்னகத்து காசி அகஸ்தியர் திருக்கோயில் சாம்பூர் வடகரையில் வந்துட்டு இருக்குது. அந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட என்ட்ரன்ஸ் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே சூப்பரான கோயில், 1200 வருஷம் பழமையான கோயிலும் கூட. இந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா மைண்ட் ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜிலாம் நிறையா இருக்கும்ல, நம்ம நிறைய சிந்தனையோடு அந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலுமே அங்கே இருக்கிற என்வரான்மெண்ட்டை பார்த்து நம்மளோட மைண்ட் ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நிறைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான பிளேஸும் இருக்குது. அதே மாதிரி நம்ம சிவனை வந்து தாராளமாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பரான கோயிலும் கூட. இந்த மாதிரி தான் சிவனோட ஸ்தலம் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளையாரோட சிலை வந்துட்டு வச்சுருக்குறாங்க. இந்த கோயில் நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னாலே மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பரான பிளேஸ். உங்களுக்கு ஒரு 1 hour 2 hours எங்கேயாச்சும் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு தாராளமாக வரலாம். தென்காசி சுற்றி இருக்கிற எல்லாருமே இந்த கோயிலுக்கு வராங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே அன்னதானம் வந்துட்டு நடக்கும். இங்கே அதேமாதிரி அகஸ்தியருக்குன்னு தனியாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிள்ளையாரை பார்த்துட்டு போயிடலாம். இந்த கோயிலை சுற்றி ஃபுல்லாகவே தோட்டம் தான் இருக்கும். எப்படி சொல்கிறது அப்படின்னா தனியாக ஒரு பிளேஸில் இதுக்காகவே அமைச்சு வச்ச மாதிரி இந்த கோயில் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ஐயப்பருக்கு தனி சன்னதி இந்த கோயிலில் வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இவர் தான் வந்து ஐயப்பர். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அகஸ்தியர் வந்து இருக்கார். நான் போன டைமில் கொஞ்சம் சாரல் மழைலாம் பெஞ்சிச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த பிளேஸில் நம்ம இருக்கும்போது. சாரல் மழையோட அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ, பீஸ்ஃபுல்லாக ஒரு இடத்துல உட்காந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கோ, ஏதோ ஒரு மலை மேலே நம்ம உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இது ஊருக்கு வந்து ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல தான் வந்துருக்கு. இந்த கோயில் பக்கத்தில் சுடுகாடும் இருக்கும். ஸோ அந்த பக்கம் சுடுகாடு, அதை தாண்டி நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா தான் கோயிலுக்குள்ளே வந்துட்டு வர முடியும். அந்த கோயிலை பற்றினா வரலாறு அப்படியே ரொம்ப சூப்பராக வந்து அதில் அப்படியே போட்டிருப்பாங்க. அது நம்ம படிச்சுட்டே வந்து இருந்தோம்னா ஒரு 5 மினிட்ஸ்லாம் அந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு படிச்சிடலாம். நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்டோரியெல்லாம் கவரேஜ் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி படித்து பாருங்கள். உங்களுக்கே அந்த கோயிலை பற்றின ஒரு நல்ல புரிதல் வந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த கோயிலுக்கு வரணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் தென்காசியிலேருந்து வரலாம், சுரண்டையிலேருந்துட்டு கூட இந்த கோயிலுக்கு வரலாம். முக்கியமாக இந்த கோயிலில் வந்துட்டு தீர்த்த தண்ணி வந்து இருக்கும். எப்போவுமே அந்த தண்ணி வந்து வற்றவே வற்றாது. அட்லீஸ்ட் அந்த கொஞ்சம் கொஞ்சமாச்சும் அந்த தண்ணி வந்து வடிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கோயில். இங்கே வந்து காலபைரவருக்கும் தனி சன்னதி வந்துட்டு இருக்குது. நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு 2 டைம்ஸ் தான் இப்போ வரைக்கும் நான் போயிருக்கேன். பட் ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்ச கோயில்னு சொல்லணுன்னா இந்த கோயிலும் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற அருவிக்கு பேர் வந்து அகஸ்தியர் அருவின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் பார்த்தோம் அப்படின்னா சிவன் வந்து ஒரு குட்டி குகைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒன் சைடு வந்து குகை இருக்கும், இன்னொரு சைடு வந்து ஓப்பன் பிளேஸ் மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் அருவி வந்துட்டு இருக்கும். அந்த அருவி தண்ணி வந்து போய்கிட்டு இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. நம்ம வந்து அந்த சிவனை போய் கும்பிடணும் அப்படின்னாலுமே நம்ம முட்டி போட்டு தான் போய் கும்பிடுற மாதிரி இருக்கும். கீழே படிக்கட்டு இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல ஓட தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குமா, ஸோ படிக்கட்டு இருக்கும். அந்த இடத்துல சிவன் இருப்பார். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு பின்னால் தான் வந்து தீர்த்த தண்ணி வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும்.
இதெல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த சிவனை வந்துட்டு பார்க்க போகலாம். இந்த மாதிரி நம்ம படிக்கட்டில் கீழே இறங்கி போகிறப்போ அது என்ன சொல்கிறது, அந்த பிளேஸ் அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றி மரங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த இடத்துலலாம் மரம் வச்சு வளர்க்க முடியுமா? ஏன்னா இதெல்லாம் பாறை மாதிரி, பாறை இந்த இடம் பிளேஸ் மாதிரி தான் இருக்கும். இங்கேயும் சில பேர் வந்து பரிகாரத்துக்காக ஆடு மாடு எல்லாமே வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்குன்னு தனி கொட்டகைலாம் போட்டு ஆடு மாடெல்லாம் நல்லாவே வந்து அந்த இடத்த சுத்தமாக வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னே யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க, இந்த ஊரை சுற்றி யாரெல்லாம் இருக்கீங்க, இந்த ஊரை சுற்றி இருந்தால் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் கோயிலை சுற்றி காட்டின பிளேஸில் உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அண்ட் நீங்கள் எந்த பிளேஸில் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிவனை பார்க்குறதுக்காகவே இந்த கோயிலுக்கு நம்ம வந்து அடிக்கடி போகலாம். ரொம்பவே மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.